ரஜினி சார் கூட போட்டின்னு சொன்னாங்க. இப்ப ரஜினி சாரே வெளியே வந்துட்டாரு. இப்ப விஜய் சார் கூட போட்டின்னு ஒரு விஷயம் கேள்விப்படுறோம், அது உண்மையா?
கண்டிப்பாக
அவர் எந்த தொகுதியும் முடிவே பண்ணல.
அதாவது முடிவு பண்ணல. ஜோசப் விஜய் அவர்களே, உங்களை நான் ரொம்ப மதிக்கிறேன். என்னுடைய கூட பிறந்த தம்பி மாதிரி தான் உங்கள்கிட்ட நான் ஒரு ஒம்பது குரு ஆடியோ லாஞ்சில் உங்களை நான் சந்தித்தேன். நம்ம ரெண்டு பேரும் ஒரு அரை மணி நேரம் தனியாக உட்காந்து பேசணும். அப்போ நீங்கள் சொன்னீங்க எனக்கு உலகம் பூரா ஃபேனு, ஆனால் எங்கள் வீட்டில் என் பையன் உங்கள் ஃபேனுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க. நானும் ஹாப்பியாக இருந்தேன். ரொம்ப அமைதியாக இருந்தவர் இன்றைக்கி பார்த்தா மேடையில் பயங்கரமான டைலாக்கு, பயங்கரமான வசனம் இதெல்லாம் பேசுகிறாரு. களத்துக்கு வாங்க, களத்துக்கு வந்தால் தான் எதுவுமே வெற்றி தோல்வி நிர்ணயிக்க முடியும். எடுத்தோடனே
சார், அவர் மக்களுக்காக தான் சார் பேசுறாரு, டைலாக்னு சொல்றீங்க, என்ன நியாயம்?
இல்லை, அது அதாவது பேசுகிறது வந்து மேடையில் பேசணும். அவர் டைலாக் மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு போகிறாரு வராரு, வீரபாண்டி கட்டபொம்மன் வசனம்லாம் பேசுகிறாரு. அது வந்து அந்த அளவுக்கு வந்து மக்கள் பாதி பேர் ஏற்றுக்கலாம். கூட்டம் எனக்கு கூட தான் கூடுது. கூட்டத்தை வச்சு எதுவுமே நம்ம கவனிக்க முடியாது. எனக்கும் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. நானும் கட்சி ஆரம்பிக்கணும் ரொம்ப தீவிரமாக முயற்சி எடுத்தேன். கடைசியில் என்ன சூழ்நிலையோ தள்ளிடுச்சு. அதனால் என்னுடைய அருமை தம்பி எங்கே நின்னாலும் இருபத்தாறில் எங்கே நின்னாலும் அவர் எதிர்த்து நிற்க நான் தயாராக இருக்கிறேன். அவர் தயாரான்னு கேட்டுங்க.
சார், இப்போ அவர் கட்சியா நீங்களும் கட்சி ஆரம்பிக்க போறீங்களா?
கட்சியில் ஆரம்பிக்க மாட்டேன். பெரிய கட்சி கூப்பிட்டா கண்டிப்பாக அவங்க சார்பாக நிற்பேன். இல்லை சுயேட்சையா நின்று
ஏன்னா அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, திமுக தான் முதன்மை எதிரி சொல்லிட்டாரு. அவங்க கூட போய் சேர்வீங்களா?
அது வாய்ப்பு கிடைச்சா சேருவேன் கண்டிப்பாக. எதிர் எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாது.
அவங்க அழைக்கணுமா, நீங்க போய் சேருவீங்களா?
இதெல்லாம் சும்மா டைலாக் சொல்கிறது தான். நாளைக்கு கூட்டணிக்கு வாங்கினா போட்டி போக போகிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவர் மக்களுக்கு வந்து என்ன செய்ய போகிறாரு, அவருடைய கொள்கை என்ன, அதெல்லாம் சொல்லாமல் எடுத்துக்கலாம் நான் அவருக்கு எதிரி, நான் அழிச்சிருவேன் வச்சிருவேன், இதெல்லாம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப தப்பு. அவங்கெல்லாம் வந்து ஐம்பது வருஷம் சர்வீஸ், இவருக்கு வயசு தான் அவருடைய அனுபவம், அவருடைய வயசு. அதனால் எடுத்தவங்க ஒருத்த மேடையில் கூட்டம் இருக்குது, மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி பேச வேணாம் எதுக்குமே. நான் உங்களுக்கு எனக்கு வந்து ரொம்ப மானசீகமாக நான் வந்து தமிழக முதல்வர் ரொம்ப நேசிக்கிறேன். அவர் இப்படி பேசும்போது நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். என்னடா இவர் இப்படி பேசிகிட்டு இருக்காரு, ஒரு நடிகராக இருந்து இப்படிலாம் பேசலாமா? அவர் முதல்ல நடிகருக்கும் டெக்னீஷியனுக்கும் மற்ற கலைஞருக்கும் அவர் உதவி பண்ணட்டும். அதை விட்டுப்புட்டு நான் மக்களுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்கிறாரு. அது முதல்ல செய்யணும். களத்தில் இறங்கி அவர் வேலை பார்க்குறது தான் என்னுடைய ஆசை.
சார், தொடர்ச்சியா அவர் வந்து வேலை செஞ்சு சார் இருக்கிறாரு. நீங்க மட்டும் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. மற்ற அவர் ரசிகர் எல்லாமே வந்து ஆதரவு தான் தெரிவிக்கிறாங்க.
கண்டிப்பாக அவர் ரசிகர் ஆதரவு தருவாங்க, எனக்கு ரசிகர் எனக்கு ஆதரவு தருவாங்க. கூட்டத்தை பார்த்து எதுவுமே நம்ம கவனிக்க முடியாது. ரசிகர்கள் வேறு, வாக்காளர் வேறு. அதனால் கூட்டம் இருக்குது. எனக்கு கூட்டம் அவ்வளோ கூட்டம், இவருக்கு மேலே கூட்டம் இருந்தது. நானும் கட்சி ஆரம்பித்தேன், நானும் எம்பியாக நின்னேன். அதுவும் போல் அவருடைய தந்தை S A Chandrasekhar producer council தலைவராக இருந்தார். நான் எதிர்த்து நின்னேன். இப்போ அவர் மகன் ஜோசப் விஜய் எதிர்த்து நான் நிற்க தயாராக இருக்கிறேன். கண்டிப்பாக எந்த கட்சி கூப்பிட்டாலும் கூப்பிடலைன்னாலும் நான் கண்டிப்பாக சுயேட்சையாக நிற்பேன்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவரே அனௌன்ஸ் பண்ணல, நான் நிக்க போறேன் நிக்க போறேன்னு. அதுக்குள்ள நீங்க அனௌன்ஸ் பண்றீங்க.
நிற்கட்டும், அவர் நிற்கணும், களத்தில் நின்று ஜெயிக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை.
இல்ல, அவரே அனௌன்ஸ் பண்ணல, நீங்க நிக்க போறது ஐடியாவே இல்ல.
பண்ணுவார் பண்ணுவார்.
தம்பி, அவர் என்ன சொல்றாருன்னா, டிஎம்கேக்கு விஜய், டிஎம்கேக்கு எதிரி விஜய்,
இங்க இருந்து பேசினா இப்படி வந்து பேசுங்க, இப்படி வந்து பேசுங்க.
ஆமா ஆமா, எதிரி கிடையாது.
இவ விஜய்க்கு எதிரி அண்ணன். அதான் காரணம்.
அவர் கட்சியில வரட்டுங்க,
அண்ணனுக்கு எதிரி கேமராவா?
திமுக எதிரி அவர் விஜய், அண்ணனுக்கு எதிரி விஜய்.
கண்டிப்பா.
அதான் முடிவு பண்ணிட்டார்.
அதான் எதிரினா அரசியல் ரீதியாக தான், மற்றபடி எதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
நிரந்தர எதிரி கிடையாது, எலெக்ஷன் எதிரி.
அதான் நடந்துறது. ஏன்னா இப்போ நான் வந்து சொல்றது வந்து அவருடைய ஃபேன்ஸுக்கெல்லாம் என்னடா அவர் இப்படி சொல்றான்னு சொல்லி என்னை வந்து கல்லை தூக்கி எறிகிறது, போகிற வழியில மடக்கிறதுக்கெல்லாம் பொறுப்பு நம்ம தமிழக முதல்வர் தான் எனக்கு பாதுகாப்பு பொறுப்பு கொடுக்கணும்.
அவர் பொறுப்பு கொடுக்கணுமா, பாதுகாப்பு கொடுக்கணுமா? உங்களுக்கு பொறுப்பு கொடுக்கணுமா, பாதுகாப்பு கொடுக்கணுமா?
என்ன தம்பி,
அவங்க.
பாதுகாப்பு கிடையாது. ஏதோ உயிருக்கு அச்சுறுத்தல், திடீர்னு ஃபோன் வரும், திடீர்னு மிரட்டுவாங்க. எனக்கு ஏகப்பட்ட பேர் மிரட்டியிருக்காங்க, கடத்தியிருக்காங்க. அதெல்லாம் தனிப்பட்ட முறையில். இப்போ நான் வந்து அவர் ஒரு கட்சி தலைவர், அவரை எதிர்த்து நான் பேட்டி கொடுக்குறேன். பாப்பா எதுனாலும் சந்திக்க தயாராக இருக்கேன்.